அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பௌத்தி பட்டா பெறுவதற்கு விண்ணப்பம் எப்படி எழுதணும், ஏற்கனவே பௌத்தி பட்டா பெறுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதுல என்ன அப்படின்னா, இரண்டு வகையாக நீங்க பட்டாவுக்கு விண்ணப்பம் செய்யலாம். ஒண்ணு, இறந்தவர்கள் வாரிசுதாரர்கள் வந்து அந்த ஆவணங்களின் அடிப்படையில பட்டாவுக்கு விண்ணப்பிக்கலாம். ரெண்டாவது, வினை வேற மூன்றாவது நபர்கிட்ட நீங்க கிரயம் பெற்றிருந்தால் அதன் அடிப்படையில நீங்க பட்டாவுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொன்னோம். அப்ப இறந்தவர்கள் வாரிசுதாரர்கள் எப்படி மனு எழுதணும் பட்டா வேண்டி, அந்த கிரயம் பெற்றவர் மூன்றாம் நபர்கிட்ட இருந்து கிரயம் பெற்றவர் அந்த மூன்றாம் நபர் எப்படி பட்டாவுக்கு மனு எழுதணும் அப்படிங்கிறத இந்த காணொலியில தெளிவாக பார்ப்போம். ஏற்கனவே நம்ம அந்த பௌத்தி பட்டா சம்பந்தமான வழிகாட்டு நெறிமுறைகளை நம்ம காணொலியாக நம்ம சேனல்ல பதிவு செஞ்சிருந்தோம். அதை பார்த்த நபர்கள் தயவு செய்து அந்த பட்டா எழுதுவதற்கு புகார் அந்த மனு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற வழிமுறையை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே இப்ப ஜமாபந்தி அந்த வருவாய் தீர்வாயம் எல்லா கிராமங்களும் நடந்துகிட்டு இருக்கும் போது இதை பதிவு செய்வதால் உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இதை பதிவு செய்யறேன். சரி, இப்ப அந்த வாரிசு அடிப்படையில் பட்டா கேட்கக்கூடிய நபர்கள் என்னெல்லாம் ஆவணம் உங்ககிட்ட இருக்கணும், யார் யாரு அந்த பட்டா கேட்பதற்கு விண்ணப்பம் அளிப்பதற்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிறணும். யார் யார் தகுதியானவர்கள் அப்படின்னா, ஒரு தாத்தாவுடைய சொத்து இருக்கும், அதுல அவங்க தகப்பனார் எல்லாம் வாரிசுகள் இருப்பாங்க பத்தி, அந்த வாரிசு அந்த தாத்தாவுடைய சொத்தை நீங்க சமபங்காக பிரித்து கொள்வதற்காக அந்த வாரிசு சான்றிதழ் இருந்தா அந்த கூட்டு அந்த பட்டாவில் தாத்தா பெயரை நீக்கிட்டு இல்ல அப்பா பெயரை நீக்கிட்டு நீங்க வாரிசுதாராக போகலாம். அதுக்கு நீங்க விண்ணப்பம் செய்யலாம். ரெண்டாவது, அந்த சொத்தை என்ன பண்ணிருப்பீங்க, பாகப்பிரிவினை பத்திரம் எழுதியிருப்பீங்க. அந்த பாகப்பிரிவினை பத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த பார்ட்டிஷியன் டீடு பண்ணியிருப்பீங்க. அந்த பார்ட்டிஷியன் பத்திரம் மூலியமாக யாரெல்லாம் நீங்க விண்ணப்பம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த பட்டா கிடைக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உயில் எழுதி வச்சிருப்பாங்க. தாத்தா வந்து பேரனுக்கோ இல்ல அப்பா வந்து தனது சுய சம்பாத்தியத்தில் வாங்கிய சொத்தை ஒரு நபருக்கு, அதாவது வாரிசுதாரர் ஒருத்தருக்கோ இல்ல பேர குழந்தைகளுக்கோ எழுதி வைப்பாங்க. அப்படிப்பட்ட உயில் சாசனத்தின் அடிப்படையில் நீங்க எப்படி பட்டா பெறுவது. அதுக்கடுத்து மூன்றாவதாக பாத்தீங்கன்னா குடும்ப ஏற்பாட்டு ஆவணமாக எழுதியிருப்பாங்க. அந்த தான செட்டில்மெண்ட், அந்த குடும்ப ஏற்பாட்டு ஆவண பத்திரம் மூலம் நீங்க எழுதியிருந்தீங்கன்னா அதுல எப்படி பட்டா வாங்குவது. நான்காவதாக வாரிசுதாரர் ஒருத்தரை வந்து விட்டுட்டு இவங்க வந்து நிலத்தை வந்து அபகரிச்சிருப்பாங்க, இல்ல வந்து நிலத்தை வந்து வேற யாருக்கும் வித்திருப்பாங்க. பிரிபடாத சொத்தை ஒருத்தரை விட்டுட்டு மத்தவங்க விற்கிறது, இல்ல அப்படின்னா ஒருத்தருக்கு பாகப்பிரிவினையே பண்ணாம அந்த சொத்தை வந்து பாத்தீங்கன்னா அவர் திருட்டுத்தனமா பதிவு பண்றது. இப்படியெல்லாம் பதிவு செய்ய எதிர்த்து ஒருத்தர் வந்து நீதிமன்றம் போயிருப்பார், உரிமையியல் நீதிமன்றம். அந்த உரிமையியல் நீதிமன்றத்தில் அவருக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வந்திருக்கும். அதன் அடிப்படையில பட்டா மாற்றம் செய்வது எப்படி? இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கிறவங்க தயவு செய்து இந்த ஒரு கால சூழ்நிலையை இந்த சுற்றறிக்கையை பயன்படுத்தி நீங்க பௌத்தி பட்டா வாங்கிக்கலாம். சரி, அப்ப விண்ணப்பம் எப்படி எழுதணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். இது ஏற்கனவே ஒரு வாரிசு அடிப்படையிலேயோ இல்ல தான செட்டில்மெண்ட் அடிப்படையிலேயோ இல்ல இறந்தவர்களின் பேரை நீக்கிட்டு அவர்களுடைய வாரிசுதாரருக்கு பட்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 10ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அதைத்தான் நம்ம ஃபர்ஸ்ட் பயன்படுத்த போறோம். தலைப்புல என்ன எழுதணும் அப்படின்னா, தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 10 படி வாரிசின் அடிப்படையில் பௌத்தி பட்டா வழங்க வேண்டி மனு அப்படின்னு குறிப்பிட்டுருங்க. குறிப்பிட்டுட்டு மனுதாரன் போட்டு உங்களுடைய பெயர் முகவரியை எழுதுங்க. பெறுநர்னு போட்டு வட்டாட்சியர்னு எழுதுங்க. தயவு செய்து இந்த இடத்துல உயர் திரு வட்டாட்சியர், திருமதி வட்டாட்சியர், திரு வட்டாட்சியர்னு எழுதாதுங்க. ஒரு பதவிக்கு முன்பு திருங்குதை குறிப்பிடாதீங்க. இப்ப வட்டாட்சியர் உங்களுக்கு பெயர் தெரியும் அப்படின்னா அந்த உயர் திருன்னு போடுங்க, இல்ல திருன்னு போடுங்க, ஏதோ ஒண்ணு போட்டு போங்க. தயவு செய்து ஒரு பதவிக்கு முன்பு இதை குறிப்பிடாதீங்க. அது கீழே பொருள், பொருள் கட்டாயமாக இருக்கணும். பொருள்ல என்ன சொல்றீங்க அப்படின்னா, இப்ப வாரிசு அடிப்படையில கேட்கிறீங்களா, இல்ல அப்படின்னா தான செட்டில்மெண்ட் அடிப்படையில கேட்கிறீங்களா, இல்ல குடும்ப ஏற்பாட்டு அடிப்படையில கேட்கிறீங்களா, இல்ல உயிர் சாசனத்தின் அடிப்படையில கேட்கிறீங்களா, இல்ல நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில கேட்கிறீங்களா என்பதை நீங்க தெளிவாக பார்வை பொருள்ல குறிப்பிடணும். பொருள்ல பார்த்துதான் உள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து யூகம் பண்ண முடியும் மனுவை. அதனால பொருள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். இப்ப வாரிசு அடிப்படையில நான் கேட்கிறோம் அப்படின்னா, வாரிசு சான்றிதழ் அடிப்படையில் பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 10 கீழ் வாரிசு சான்றிதழ் அடிப்படையில் வாரிசுதாரர்கள் எங்களுக்கு பௌத்தி பட்டா வழங்க வேண்டி எது தொடர்பாக, பௌத்தி பட்டா வேண்டியது தொடர்பாக, அவ்வளவுதான், வழங்க வேண்டியது தொடர்பாகனு குறிப்பிடுங்க. குறிப்பிட்டு பார்வை அதை விட ரொம்ப முக்கியம். பார்வையில ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, சர்வே எண் எழுதுங்க. புல எண் 1, பார்வை 1 புல எண் அல்லது சர்வே எண், அந்த எண்ணை குறிப்பிடுங்க. பார்வை 2 பட்டா எண் குறிப்பிடுங்க. பார்வை 3 வாரிசு சான்றிதழ் இருந்தா வாரிசு சான்றிதழ் குறிப்பிடுங்க. இல்ல தான செட்டில்மெண்ட் இருந்தா தான செட்டில்மெண்ட் குறிப்பிடுங்க. உயில் சாசனம் இருந்தா உயில் சாசனம்னு குறிப்பிடுங்க. இல்ல அப்படின்னா நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அப்படின்னா நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் குறிப்பிட்டுட்டு அந்த நீதிமன்ற வழக்கையும் குறிப்பிடுங்க. குறிப்பிட்டுட்டு கீழே அதாவது நான்காவது பார்வையில அது சம்பந்தமான வில்லங்க சான்றிதழை இணைக்கணும். இணைச்சிட்டு வருவாய் வட்டாட்சியர் அவர்களுக்குன்னு போடுங்க. போட்டு கீழே மேற்படி முகவரியில் வசித்து வரும் மேற்படி முகவரியில் வசித்து வரும் மனுதாரராகிய எங்களுக்கு பார்வை 1இல் கண்ட நிலமானது பூர்வீக சொத்தாகும். இதை மெயினா நீங்க சொல்லணும். மேற்படி முகவரியில் வசித்து வரும் மனுதாரராகிய எங்களுக்கு பார்வை 1இல் சொல்லப்பட்ட நிலமானது பூர்வீக சொத்தாகும். அந்த பார்வை 1இல் கண்ட நிலமானது பார்வை 2இல் கண்ட பட்டாவில் குறிப்பிடப்பட்டுள்ள அந்த உரிமையாளராகிய எங்களுடைய தாத்தாவோ இல்லை அப்பாவோ அதை நீங்க சொல்லணும். அந்த உரிமையாளர் அந்த பெயரை போட்டுக்கோங்க. இப்ப யார் உங்க பேர் அந்த பட்டாவில் யார் பேர் இருக்கோ அவருடைய பேரை போட்டு, இல்ல செட்டில்மெண்ட் காப்பியில இருக்குன்னா செட்டில்மெண்ட் காப்பியில உள்ள பேரை போட்டுட்டு அவருடைய வாரிசுதாரர்கள் என்பதை நிரூபிக்கும் பொருட்டு பார்வை 3இல் வாரிசு சான்றிதழ் வந்து இணைக்கப்பட்டிருக்கும். பார்வை 3ல நாங்க வாரிசு சான்றிதழ் குறிப்பிட்டிருக்கோம். இல்ல பாகப்பிரிவினை பத்திரம் சொல்லி இருந்தா பாகப்பிரிவினை பத்திரம் நாங்க குறிப்பிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி போட்டு, இந்த பாகப்பிரிவினை பத்திரம் இல்ல வாரிசு சான்றிதழ் அடிப்படையில் நாங்கள் வாரிசுதாரர்களாக ஆகிறோம் அப்படின்னு போட்டு அடுத்த பேரா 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 எழுதணும். அதுக்கு அடுத்த பேராவில் இந்த நிலமானது தற்போது வரை எங்களுடைய அனுபவத்தில் ஆண்டு அனுபவித்து வருகிறோம். எங்களுடைய மூதாதையர்கள் இல்லைய எங்க தாத்தாவின் வழி வழி சொத்தாகிய இந்த சர்வேயன் கொண்ட நிலமானது எத்தனை ஏக்கர் என்னங்கிறத தெளிவா குறிப்பிடுங்க. குறிப்பிட்டு இந்த ஏக்கர் நிலமானது இல்லை இத்தனை சென்ட் நிலமானது நாங்க ஆண்டு அனுபவித்து வருகிறோம். அது கீழே இந்த நிலத்தை பார்வையில் கண்ட ஆவணங்களின் அடிப்படையில் நீங்க பரிசீலனை செய்து எங்களுக்கு பட்டா வழங்குவதற்கு புலத்தணிக்கை செய்யணும் அப்படின்னு சொல்லி போட்டு, பிரேயர் ரொம்ப முக்கியம். நீங்க நீதிமன்றத்தில் எப்படி வந்து அந்த ஆர்டர் கேட்கறதுக்காக பிரேயர் வைக்கிறீங்களோ அதே மாதிரி ஒரு புகார் மனுல பொருள் எவ்வளவு முக்கியமோ பார்வை எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி அது கீழே வந்து பிரேயர் ரொம்ப முக்கியம். எனவே கணம் வட்டாட்சியர் அவர்கள் மேற்படி பார்வையில் கண்ட ஆவணங்களின் அடிப்படையில் எனது புகார் மனுவை விசாரணை செய்து புலத்தணிக்கை செய்து எங்கள் வாரிசுதாரர் எங்களுக்கு மனுதாரர் எங்களுக்கு பௌத்தி பட்டா வழங்க வேண்டி அந்த நில நிர்வாக ஆணையர் அவர்களின் சுற்றறிக்கையின்படி குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து வழிகாட்டுதல்களின்படியும் எங்களுக்கு பௌத்தி பட்டா வழங்க வேண்டும் என்று இந்த மனுவை தங்கள் முன்னிலையில் சமர்ப்பிக்கிறேன். அவ்வளவுதான். நான் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன், வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன், தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன். இதெல்லாம் பதிவு செய்யாதீங்க. உங்களுடைய உரிமையை கேட்கிறீங்க. இதுல என்ன இருக்கு? இதைத்தான் சொல்லுது இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 14 மற்றும் 21 படி சட்டம் அனைவருக்கும் சமம். இது உங்களுடைய அடிப்படை உரிமை. அடிப்படை உரிமையை கேட்பதற்கு எதுக்கு நீங்க கெஞ்சணும், எதுக்கு நீங்க வேண்டணும்னு சொல்றேன். இதெல்லாம் நீங்க எழுதாதீங்க உங்க மனுவுல. தயவு செய்து இப்படியெல்லாம் எழுதுனீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். உங்களோட உரிமையை கேட்பதனால் நீங்க இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 14 மற்றும் 21 படி அந்த வாரிசின் அடிப்படை பார்வை 3இல் கண்ட வாரிசின் அடிப்படையில் எங்களுக்கு பட்டா வழங்கணும். பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 10 படி வருவாய் வட்டாட்சியரை தாங்கள் எங்களுக்கு பட்டா வழங்கணும், வழங்குவதற்கு நீங்க கடமைப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க. சொல்லிட்டு இப்படிக்குன்னு எழுதாதீங்க. என்ன எழுதணும்? மனுதாரர்னு எழுதுங்க. நாள் குறிப்பிடுங்க, இடம் குறிப்பிடுங்க. குறிப்பிட்டுட்டு கீழே இணைப்புன்னு போட்டு பார்வையில் கண்ட அனைத்தும் இணைக்கப்பட்டுள்ளது. நான் பார்வையில் என்னெல்லாம் சொல்லியிருக்கணும் அனைத்தும் நான் இதுல இணைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க. இதுபோல் ஒரு மனுவை எழுதி நீங்க ரிஜிஸ்டர் தபால்லையோ இல்ல நேரடியாக கொடுங்க. இப்ப ஏற்கனவே வருவாய் தீர்வாயம் என்று சொல்லக்கூடிய ஜமாபந்தி எல்லா கிராமங்களையும் நடந்துட்டு வருது. அந்த மாதிரி நேர்வுகளை நீங்க நேரடியாக போய் இந்த மனுவை நீங்க தாக்கல் செய்யலாம். தாக்கல் செய்வதன் பட்சத்தில் உங்களுக்கு எளிதாக பட்டா மாறுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதுபோல் சட்டம் சார்ந்த காணொலியில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.